பைசா இருந்தால் பிடுங்கிக்குவாங்க, பூ இருந்தால் பறிச்சுக்குவாங்க, கல்வி இருந்தால் மட்டும்தான் பிடிங்க மாட்டாங்கன்னு. எங்ககிட்ட பைசா இல்லாதனால எங்களுக்கு கல்வி கிடைக்காம இருந்துச்சு. பூ பறிக்க தான் என் பிள்ளைங்களை கூட்டி கடத்திட்டு போனாங்க பருத்தி பூ எடுக்கிறதுக்கு. அந்த பெரிய மாஃபியா கேங், நக்கீரன் அண்ணா, விகடன், நிறைய இதழ்கள்லாம், Times of India, Indian Express எல்லாருமே போயிட்டு களத்தில் போயிட்டு உண்மையாகவே அங்கே வந்து பருத்தி தோட்டத்தில் பிள்ளைங்க கடத்தப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்களான்னு சொல்லிட்டு ஆய்வு செய்து கொரோனா டைமில் அதுக்கப்புறம் குழந்தைங்களை ரெஸ்கியூ பண்ணி கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்திருக்கிற சில குழந்தைங்களுக்கு கூட பனியன் கம்பெனிலேருந்து ரெஸ்கியூ பண்ண குழந்தைங்க ஒரு புரோக்கர் கிட்ட இருந்து. இப்படிலாம் என் பிள்ளைங்க கடத்தப்பட்ட குழந்தைகள், மீட்கப்பட்ட குழந்தைகள் தான் இங்கே கல்வி பெற்றுட்டு இருக்காங்க. என் பிள்ளைங்களுக்கு படிக்கணும்னு ஆசை. தொடக்க பள்ளியாக இருக்கும்பொழுது ஆறாம் வகுப்பு சேர்க்கறதுக்கு பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமாக அலைவேன், பிள்ளைங்க ஓடி வந்துடுவாங்க. அதுக்காகவே அழுது அழுது ஒப்பாரி வச்சு ஒப்பாரி வச்சு நடுநிலை பள்ளியாக வாங்கினேன். அப்போ அர்ச்சனா கல்யாணி ஐஎஃப்எஸ் இருந்தாங்க, மறைஞ்சிட்டாங்க. உண்மையிலே குழந்தைங்களோட எண்ணிக்கையை பார்த்து உயர்த்தி தரமான்னு சொல்லிட்டு உயர்த்தி கொடுத்துட்டு போனாங்க.